உலகு எலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
மணந்து வருகின்ற புதுமகளாக வருகின்ற மணப்பெண்ணுக்கு அந்த பால் பாக்கியம் இருக்கிறதா என்று சொல்லுவாங்க. வீட்டில் அந்த காலத்தில் பசுக்கள் வைத்து கொண்டு தான் செய்தார்கள், பார்க்கணும். எல்லாம் இதெல்லாம் ஏதோ வேலை வேடிக்கையாக சொல்கிறதா இருக்கும். இதெல்லாம் நடைமுறைக்கு வர்றபொழுது தான் அவங்க பெரியவங்க எவ்வளோ அனுபவத்தோடு சொல்லியிருக்கான்னு தெரியும். உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு தெரியும். இப்போ என்னுடைய மாமியார் வீட்டை மாமனாரை பற்றி உங்களுக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கலாம். இந்த பக்கத்தில் இருக்கிற புத்துல பெரிய பண்ணை வீடாக இருந்தவங்க. அவங்க பசுக்கள் நிறைய உண்டு. நிறைய பசுக்கள் பா கன்று போட்டு அப்படியே பால் சாப்பிடும். அங்கே கறக்க மாட்டாங்க, அவ்வளோ ப பால் இருந்து அவ்வளோ இருக்கும் பால். அது எங்கள் மாமியார் இருந்தாலும் இருந்ததுங்க. அதுதான் சொல்கிறேன் நான். மாமியார் இறந்தார், அன்னைக்கு இறந்து பாடி இருக்குது. அன்னைக்கு உள்ளே போய் கேட்டால் பால் இல்லைன்றாங்க. எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க, இன்னும் நாட்டார் விட்ட பால் இல்லையா பால் இல்லையான்னு கேட்குறாங்க. குடிக்கிற குழந்தைகள்லாம் கேட்குறாங்க. அப்போ இல்லை, அதுக்குள்ளே அங்கேயே விட்டுட்டாங்க. அதோட போட்டு அப்படியே போயிடுச்சு அந்த குடும்பம், அப்படியே அந்த பால்லாம் குறைஞ்சி போச்சு. அப்போ அவங்க இருந்த வரையில் பால் பாக்கியம் என்று சொன்னால் சில பேருக்கு அந்த புண்ணியம் உண்டு என்பார்கள். இது நடைமுறை நம்ம நாம் பார்த்தது, பெரியவர்கள் இப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதனால முல்லை நிலம் என்பது பால் பாக்கியம் உள்ள நிலம் அல்லவா என்று சொல்லி அங்கே போய் அந்த குழந்தையாக பொருணையாறு தவழுகிற பொழுது பால் குடித்து தீம்பால் குடித்து மருதத்திலே வந்து பண்ணை விளையாட்டம் செய்து கடைசியில் கால்வாய் வழியாக கழனிகள் தோறும் சென்று முல்லை பொருணை பாய்கிறது என்று அன்னைக்கு பார்த்தோம். அதில் உங்களுக்கு சொன்ன பொழுது முப்பத்தி எட்டாவது பாட்டில் பொது சொற்களாக சிலவற்றை சொன்னேன். கல் என்னும் ஒலி, குழந்தை நடக்கிற பொழுது தவழுகிற பொழுது ஒலி கேட்கும் காலில் சலங்கையினாலே. அதுபோல பொருணையாறு ஒலித்து கொண்டு போகிறது. மெல்ல தவழ்ந்து போகும், வேகமாக காட்டாறு போல பாயாமல் மெல்ல பாய்வதாலே அது தவழ்ந்து போதல் போல இருக்கிறது பொருணையாறு குழந்தை போல. முல்லை நிலம் போய் பக்கத்திலே போவதாலே அது பால் உண்டு. பம்பை என்பது வெள்ளம் வந்தவுடனே உழவர்கள் எல்லாம் ஆரவாரித்து பறையடித்து மகிழ்வார்கள். அந்த ஓசை, அந்த பம்பை தேக்கி காலில் போய் என்றால் தவழ்ந்த குழந்தை காலில் நடப்பது போல வாய்க்கால்கள் தோறும் அந்த பொருணையாறு போகிறது. கால் என்பதற்கு அங்கே வாய்க்கால் வைத்துக் கொள்ளணும். ஆறுக்கு சொல்ற பொழுது, குழந்தைக்கு சொல்ற பொழுது கால் என்று வைத்துக் கொள்ளணும். காலில் போகி பண்ணை தோறும் என்றால் பண்ணை என்பது மருதப்பண்ணை. அங்கே மருத நிலமெல்லாம் பாய் கழனிகள் தான் பாய்கின்றதாம் அந்த பொருணையாறு. பெண்களுக்கு குழந்தைக்கு சொல்ற பொழுது பண்ணை என்பது விளையாட்டு என்று வைத்துக் கொள்ளணும். பண்ணை தோன்றி அண்ணான்கு என்று நமக்கு வரும் தொல்காப்பியத்தில் அந்த பண்ணை என்பது விளையாட்டு குழந்தைக்கு என்று அப்படி குழந்தைக்கும் ஒதுக்கமாக அந்த முப்பத்தி எட்டாவது பாட்டில் சேடையாக சொன்னதை நாம் பார்த்தோம். முப்பத்தொன்பதாவது மங்கை பருவமாக வருகின்ற பொருணையாறு.
அதுக்கும் உங்களுக்கு அன்றைக்கு நான் அந்த விஷயங்களை சொன்னேன். அடுத்து நாற்பதாவது பாட்டு, கன்னியாக வருகின்றாள், பல மாலை அணிந்து நுரைப்போர்வை போர்த்து பொதிய மலை சந்தனத்தை எல்லாம் பூசிக்கொண்டு கத்தூரி சாந்து பூசி பொன்மணி ஆரம் தாங்கி முன்னீர் கிழவனாக இருக்கின்ற கடலை போய் அவள் தழுவுகிறாள். அதுதான் அவளுக்கு அவளுக்குள்ள கதாநாயகன், அவருடைய நாயகனாக இருக்கின்ற கடலை போய் தழுவுகிறாள் என்று நாம் அன்னைக்கு அதுவரையில் பார்த்தோம். இன்றைக்கு பார்ப்பது நாற்பத்தி ஒன்றாவது பாட்டு, மிக முக்கியமான பாட்டாக இருக்கிறது. அந்த அந்த பாட்டை மட்டும் நான் எழுதியிருக்கேன் உனக்கு. வல்லைதாய் இருபால் வைகும் சிவாலயம் மருங்கு ஈண்டி முல்லை ஆனைந்தும் தேனும் திரைக்கையால் முகந்து வீசி நல்ல மான்மதம் சார்ந்து அப்பி நறுவிரை மலர் தூய் நீத்தம் செல்லலால் பூசைத் தொண்டின் செயல்வினை மாக்கள் போலும். புருணையாறு இதுவரை குழந்தையாக மங்கைப்பருவம் கன்னியாக சொன்ன பின்னால் இங்கே சொல்லுகிற பொழுது தொண்டர்கள் பூசிக்கின்ற பூசை போல அந்த ஆறு பூசித்துக் கொண்டு செல்லுகிறது என்று சொல்றார். வல்லை தாய் என்று வருது. தாய் என்பதற்கு தாவின்னு அர்த்தம். தாய் நாங்கள் பாட்டில் இருக்கும், அது தாவுதல், வேகமாக போகிற பொழுது தாவி செல்லுகிறதா. அந்த நீத்தம் என்ற ஒரு வார்த்தை தமிழில் உண்டு. நீந்த முடியாத ஒரு ஆற்றுக்கு நீத்தம் என்று பெயர். நீந்த முடியாது, அதுதான் நீத்தம்னு பெயர். வெள்ளத்தில் நீந்த முடியாது, எனவே அது நீத்தம். நீந்தம்னா அதுக்கேற்ற மாதிரி பயிற்சி இருந்தால் தான் நீந்த முடியும். எனவே அது சாதாரணமாக நீந்த முடியாது. நிலைத்திருக்கிற குளம் போன்ற இடத்துல நீந்துவது போல, கிணறு இருக்கிற நீந்துவது போல கிடையாது என்றார் நீத்தம்னார். அடி இருபால் வைகும் சிவாலயம், புருணையாற்றுடைய இரண்டு கரையிலும் சிவாலயங்கள் இருக்கின்றன. எனவே அந்த சிவாலயங்களை வழிபட்டு கொண்டு மருங்கும் ஈண்டி, இரண்டு பக்கம் ஈண்டி, முல்லை ஆனைந்தும் தேனும் திரைக்கையால் முகந்து வீசின. சிவாலயம் இருப்பதாலே பெருமானுக்கு அபிஷேகம் செய்வது போல என்றால் அபிஷேகத்திற்கு மிக முக்கியமானது பஞ்சகவ்யம். இது போன்ற புராணங்களை படிக்கிற பொழுது நம்ம என்ன கருத வேண்டும்? நாள்தோறும் செய்கின்ற வழிபாட்டிலே எல்லா அபிஷேகங்களும் செய்து செய்வது நல்லது. முடியாத பொழுது இந்த பஞ்சகவ்யம் இருக்கு இல்லையா, பால் தயிர், அதை மட்டும் எடுத்து தெளிச்சிட்டு இருந்தாலும் போதும், அதுவே ஒரு பெரிய அபிஷேகமாக ஆகும். அதனால தான் அதை சொல்றார் முதல்ல, முல்லை ஆனைந்தும், ஆனைந்து ஆடி என்று நமக்கு வரும். பசு தருகின்ற ஐந்து பொருள்கள், அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க தான் காஞ்சிபுரம் சொல்லியிருக்காங்க. அவங்கவுங்க ஏதோ பால் தயிர் மோர் வெண்ணெய் எல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க, அதெல்லாம் கிடையாது என்று அவங்க சொல்லுவாங்க. பால் தயிர் நெய் அந்த மூன்று தான். முத்துசு அவர்கள் உரையில் எழுதுறார், ஆனைந்து மாடி ஆனைந்து மாடின்னு வரும். ஆனைந்து மாடின்னு வர்ற பொழுது பாலை தனியாக அபிஷேகம் பண்ணலாம், தயிரை அபிஷேகம் தனியாக பண்ணலாம், நெய் அபிஷேகம் பண்ணலாம். கோஜலம் கோமலத்தை தனியாக பண்ண முடியாது, தனியாக பண்ணக்கூடாது. அதனால்தான் ஆடினாய் நறு நெய்யோடு பால் தயிர் நிறுத்திட்டாரு ஞானசம்பந்தர். அதுக்கு மேல சொல்லலை. ஆடினாய் நறு நெய்யினார். ஏன்னா அந்த காலத்துல நெய்னா எண்ணெய்னு அர்த்தம், பொதுவாக நெய்னா எண்ணெய், அதனால நறு நெய்ன்றார். ஆடினாய் நறு நெய்யோடு பால் தயிர் அந்தணர் தெரியாத சிற்றம்பலம் நாடினாயின் வருது. அப்போ பஞ்சகவியம் என்றால் இந்த ஐந்தும் பால் தயிர் என்ற பொழுது அதுக்கெல்லாம் அளவு சொல்லியிருக்கிறார்கள். அளவு மட்டுமல்ல, அதனால எழுதணும்னு நினைச்சேன், எனக்கு நிறைய போகணும்னு விட்டுட்டேன். அதாவது பால் என்றால் எந்த நிறத்து பசுவினுடைய பால், தயிர்னா எந்த எந்த பசுவினுடைய பாலை கறந்து தயிராக்கணும், எது வெண்ணெய் நெய் எடுக்கணும், அப்படி தனித்தனியாக ஒவ்வொரு பசு சொல்றாங்க. ஐந்து ஐந்து வகையான நிறமுடைய என்று சொல்றாங்க. அதெல்லாம் இன்னும் ரொம்ப விரிவாக அந்த விதிகளை சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நாம் நினைவு கொள்ள வேண்டியது என்னன்னு சொன்னால், பால் முதல்ல, அதனுடைய அளவுக்கு குறைந்தது தயிர், அதனுடைய அளவுக்கு குறைந்தது நெய், அதனுடைய அளவுக்கு குறைந்தது கோஜலம். கோஜலம்னா கோமியம் இன்னைக்கு சொல்றோம், அது கோமியம் இல்லை, கோமலம் தான் கோமியம்னு சொல்றோம். கோஜலம், அடுத்து கோஜலம், கோமலம், அது கோமியம்ன்றது இப்போ அது அதை விட குறைவாக கொஞ்சம் கொஞ்சமா என்றால் இது ஒரு வகையிலே மருந்து என்கிறார்கள். நமக்கு எளிமையாகவே அந்த காலத்தை இது நாள்தோறும் செய்கின்ற ஒரு மருந்தாக, உணவு உண்கின்ற மருந்தாக இருக்கிறது. காலையில் பூஜை செய்கிற பொழுது இந்த அபிஷேகம் செய்து நாம் முதல்ல இருந்தாலும் குடிக்கிறோம், அது அவ்வளவு உடம்புக்கு நல்லது என்றெல்லாம் வைத்திருக்கிறாங்க. அந்த வண்டு மூசாத பூ, அதான் உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாவூர்னு அவர் ரெண்டும் சொல்றார் அங்க பாட்டில். உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாவூர்ன்றார், ரெண்டு ஒண்ணுன்றார். அந்த முதல்ல உண்ண உண்பதன் முன் என்பது மலர்களிலே தேன் வண்டு உண்ணாத முன்பு, தேனி உண்ணாத முன்பு, அங்க உண்பதன் முன். அப்புறம் மலர் பறித்திட்டு உண்ணாவுன்னா சாப்பிட்றதுக்கு முன்னே பூஜை பண்ணணும், அப்புறம் தான் சாப்பிடணும் என்று நமக்கு சொல்றது. முதல்ல சொல்றது தேனி உண்ணுதல், ரெண்டாவது உண்ணுதல் நாம் உண்ணுதல். உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாவூர்னு அவர் சொன்னார். அது ஏன்னா தேன் சாப்பிடுறதுக்கு முன்னாலே அந்த பூவை எடுத்துக்கொண்டு வந்தோம்னு சொன்னால், பெருமானுடைய பூசையில் வைத்து நான் பூஜிக்கிற பொழுது தண்ணீரோடு வருகின்ற பொழுது அந்த பூவும் தேனுமாக கலந்து வருவது உடம்புக்கு நல்லது. இன்றைக்கு அதெல்லாம் பூக்களை பற்றி சொல்கிற பொழுது செம்பருத்தி பூ ரொம்ப நல்ல பூன்றாங்க. நமக்கு செம்பருத்தி பூ என்பது ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்றாங்க. நீங்களும் செய்யலாம், ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. நாள்தோறும் அடுக்கு இருக்கக்கூடாது, தனித்தனி இதழாக இருக்கின்ற அந்த செம்பருத்தி பூவை ஐந்து இதழாக இருக்கும். அந்த இதழை பிரித்து போட்டுட்டு தண்ணீரை ஊற்றி, சாதாரண குளிர்ந்த நீரை ஊற்றி கொஞ்ச நாள் அந்த சுட வைக்கணும். சுட வைத்தீங்கன்னா அந்த நிறம் மாறும், உங்களுக்கு ஒரு நீலக்கலராக அது மாறும், ஏறக்குறைய விஷம் மாதிரி மாறும் பார்த்தீங்கன்னா. அதை அப்படியே நீங்கள் எடுத்து சாப்பிட்றலாம்.
குடிச்சிடலாம். இல்லை நீங்கள் அவசரமாக போனால் வாயில பறித்து கூட போட்டு சாப்பிடலாம். நாள்தோறும் சாப்பிட்டால் இதயத்திற்கு நல்லது என்று சொல்கிறாங்க. இதெல்லாம் இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க. அன்றைக்கெல்லாம் பூக்களுடைய எதெல்லாம் பூக்கள் இதெல்லாம் அப்படின்னு பூஜையில் வச்சிருக்காங்க. எல்லா வருஷையும் பூஜையில் வச்சு நீங்கள் குடிங்களா என்று சொல்லியிருக்கிறாங்க. அதனால இருபால் இருக்கின்ற சிவாலயத்திலே அது ஆனைந்தும் தேனும் திரைக்கையால் முகந்து வீசி, அப்புறம் நல்ல மான் மதம் சார்ந்து அப்பி நறு விரை மலர் தூயினர். எவ்வளவு செய்கிறார் பாருங்க. அதுக்கு அபிஷேகம், பெருமானுக்கு செய்கிற அபிஷேகம் என்றால் என்ன என்றால் ஆனைந்து ஆடுதல் முதல்ல, தேன் அபிஷேகம் நாம் தனியாக பண்ணலாம், தேன் அபிஷேகம் தனியாக செய்யலாம் இருக்குது. சிவபூசையினுடைய விதியை பற்றி அப்பா எழுதுகிற பொழுது விபூதி அபிஷேகம் என்பது ஆகமங்களில் விதிக்கப்படவில்லைன்னு எழுதியிருக்காங்க. இப்போ விபூதி அபிஷேகம் இருக்குது, நமக்கு விபூதிலாம் இருக்குது பார்க்குறோம். ஆகம ஆச்சாரியர்கள் ஆகம அவர்களை கேட்டபொழுது அவங்க சொல்கிறாங்க, ஒரு சில ஆகமங்கள் அது விதிக்கப்பட்டிருக்குது என்று சொல்கிறாங்க. விபூதி தாரணம் என்று இருக்குது என்கிறார்கள் அபிஷேகத்தில். அது நமக்கு புரியல. இந்த அப்பா எழுதுக்கு தான் நான் கேட்டேன், அந்த சந்தேகத்தில் நான் கேட்டது. டிகேசி வந்து ஒரு ஒரு விஷயம் எழுதுறார். இந்த அன்னாபிஷேகம் நடக்குது இல்லையா, அன்னாபிஷேகம் நடப்பதும் அவர் எழுதுறார், தமிழ்நாட்டில் இருக்கிற சிவாலயங்களில் நம்முடைய சிவபெருமானுக்கு இருக்கிற அன்னாபிஷேகத்தையும் விபூதி அபிஷேகத்தையும் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். அது எது போல என்று சொன்னால், அவர் வெளிநாடெல்லாம் போய் வந்தவர். இன்றைக்கு நிறைய பேர் வெளிநாடு போகிறாங்க, அன்றைக்கு ரொம்ப போர் போகிறது கிடையாது. ஆனால் அவர் என்ன எழுதுறார், வெளிநாட்டுக்கு சென்றால் அங்கே பனி அப்படியே பெய்யும், எல்லா இடத்துலையும் பனி பெய்து கிடக்கும். பார்க்கிற பொழுது நம்முடைய அந்த மூடு பனி பெய்து கிடக்கும் வெளிநாடுகளில். அது எது போல இருக்குது என்று சொன்னால், நான் சொல்ல நான் அதை பார்க்கிற பொழுது நம்ம சிவாலயங்கள் இருக்கிற விபூதி அபிஷேகம் போல அன்னாபிஷேகம் போல இருக்குது அந்த மூடு பனியை பார்க்கிற பொழுது என்று சொல்லிட்டு அப்புறம் ஒருவர் எழுதுவார். அதான் அவருடைய குறும்பு. நம்முடைய சிவாலயங்களில் விபூதி அபிஷேகத்தையும் அன்னாபிஷேகத்தையும் பார்க்காதவர்களுக்கு நான் சொல்லுகின்ற செய்தி மூடு பனியாகவே இருக்கும் அப்படின்னு மூடு பனியை பற்றி எழுதிட்டு இதை பார்க்காதவர்களுக்கு அது எப்படி இருக்கும்னு இதை பார்த்தா தான் அது தெரியும் என்று மூடு பனியாகவே இருக்கும்னு எழுதுறார். அதனால் அபிஷேகத்தில் நமக்கு விபூதியம் சேர்த்துருக்குறாங்க. அது தேன் அபிஷேகம் மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒன்று. அதற்கப்புறம் நல்ல மான்மதம் கஸ்தூரி, அப்புறம் சாந்து என்றால் சந்தனம். அந்த சந்தனத்தை ரெண்டு வகையாக சொல்லுவாங்க, சந்தனம் என்றும் சாந்து என்றும் சொல்லுவாங்க. சுண்ணவெண் சந்தன சாந்தும் என்றே அப்பர் பெருமான் சுண்ணவெண் சந்தன சாந்தும் என்றே பாடுகிறார். அப்போ அந்த சந்தனம் என்றால் பூசல் தான். மார்பிலே பூசிக்கொள்வதை சந்தனம் சொல்லணும். அப்படியே மேலே அப்பிக்கொண்டால் அது சாந்து. ச சந்தனத்தை அப்படியே கூட அப்பிக்கலாம், தப்பு கிடையாது. ரொம்ப குளிர்ச்சியாக வெயிலாக இருந்தால் அப்படி அப்பிக்கொள்ளலாம். அதை அது பெருமானுக்கு நாம் செய்கிற பொழுது சந்தன அபிஷேகம் நாம் செய்கிறோம். அப்புறமும் சிவலிங்கத்துக்கு சந்தனத்தை வைக்கிறோம் இல்லையா, பொட்டை வைக்கிறோம் இல்லையா, அது அப்புதான். எனவே சந்தனாபிஷேகம் செய்து அப்போ அபிஷேகம் எத்தி சொல்லிட்டார் பாருங்க, ஆரைந்து தேன் அபிஷேகம், அதுக்கப்புறமாக இருக்கின்ற அந்த சந்தன அபிஷேகம், அப்புறம் சாந்து வைத்தல் என்று சாந்து இவற்றையெல்லாம் சொல்லி அப்பி அப்புதல்னர், கண்ணப்பன் போல கண்ணை அப்புதல் போல அதை பதிய வைத்து நறு விரை மலர் தூ என்றார். விரை என்றால் மனம் அர்த்தம். நறுவிரை மலர் என்று ஒரு வார்த்தை போடுறார். ஆகம விதிப்படி ஒரு கருத்து சொல்லுகிறார்கள். நம்முடைய ஐயா சரவண சதாசிவம் தான் அதுக்கு அந்த ஏற்பாடு பண்ணி ரொம்ப நாளைக்கு முன்னால் கச்சபேஸ்வரர் கோயிலில் ஒரு ஆகம வல்ல சிவாச்சாரியார் பேசினார். ஆனால் அடிக்கடி அவரை கேட்பேன், அவரை பார்க்கணும் பார்க்கணும்னு நினைக்கிறேன், இன்னும் நான் பார்த்து பேசவில்லை. ரொம்ப அருகே நான் வந்து தாயுமானரை பற்றி பேச வந்தால் எனக்கு முன்னால் அவர் பேசிகிட்டு இருந்தார், உட்காந்து கேட்டிருந்தேன். அப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஆகமங்களில் புஷ்ப விதியெல்லாம் அவர் சொல்கிறார், நமக்கு தெரியும். அதில் நிறைந்த நிறைய மனம், பொறுக்க முடியாத மனம் உள்ள பூக்களையும் பெருமானுக்கு போடக்கூடாது, மனமற்ற பூக்களையும் போடக்கூடாது என்று ஆகம விதியாக இருக்கிறது. மனம் பொருந்துகின்ற நன்றாக இரு, ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்ப மனமே இல்லாமல் இருக்கக்கூடாது. அது போன்ற பூக்களைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும் என்று அவர் சொன்னார். அது ஆகமங்கள் அப்படி விதிக்கப்பட்டிருக்கின்றார். அதான் நறுவிரையினர். நறுவிரை என்றால் பொறுத்து கொள்ளும்படியாக மனம் உடைய வாசனை உடைய அந்த பூக்கள் என்று அர்த்தம். இப்போ வெளிநாடுகள்லாம் போனால் சென்ட்டு வாங்கி ஆடுறாங்க இல்லையா, அதை இப்படி இப்படி அடிச்சு அடிச்சு பார்ப்பாங்க, ரொம்ப அதிகமாக இருக்கும் அதிகமாக இருக்கும், மைல்டாக கொடு மைல்டாக கொடுன்றாங்க இல்லையா. நமக்கு அதே போலத்தான் பெருமானுக்கும் மைல்டாக தான் கொடுக்கணுன்றார். நறுவிரை மலர் இல்லையா, அதிகமாக அடிக்காதல்ல, ஏன்னா பக்கத்தில் உமையம்மை இருக்கிறாங்க இல்லையா. அதனால நறுமலர் நறுவிரை மலர் தூய் என்றால் தூவின பூக்களை தூவ வேண்டும். நீத்தம் செல்லலால் பூசை தொண்டின் செயல்வினை மாக்கள், பூசை செய்கின்ற தொண்டர்கள் போலன்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. தொண்டர்கள் என்பது சரியை தொண்டு செய்கின்றவர் இருக்கிறார்கள், நமக்கு தெரியும். அதோடு சில பேர் நிறுத்திடுறாங்க. கோயிலுக்கு செய்கின்ற சரியை தொண்டோடு பூக்களை கொண்டு வருதல், சந்தனம் அரைத்து கொடுத்தல், அதுபோல என்றாங்க. தாம் பூசை செய்ய வேண்டும் இருக்கு இல்லையா, அது ஒரு தொண்டு தனியாக, அது சில பேர். அப்ப தான் பூசை செய்கின்றார்கள், அதான் இங்க எடுக்கிறார்.